அன்புடன் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. நான் ஒரு சாதாரண தனியார் நிறுவன காவலாளி. நான் வாழ்க்கையில் விரும்புவது என்னவென்றால், ஒரு சாதாரண பாமரனாக இருக்க விரும்புகிறேன். பாமரன், பாமரன், பாமரனாக இருக்க ஏன் விரும்புகிறேன் என்றால், பாமரனை முன்னாடி இருக்க பாவில் ஒரு மேலே ஒத்த சுழி கொம்பு போட்டிங்கன்னா பிரம்மன்னு போடலாம், அப்புறம் பரமன்னு போடலாம், பரந்தாமன்னு போடலாம். ஸோ நாம் சாதாரண பாமரனாக இருந்தோம்னா, ஒன்றும் அறியாதவனை போல் இருந்தோம்னா, ஒன்றும் அறியாமல் பூஜ்ஜியத்தின் உள்ளே இருந்து கொண்டு ஒரு ராஜ்யத்தை ஆளுகின்றான் இறைவன்றாரு. அந்த இறைவனை சிக்கன பிடித்தேன் இறைவா என்று நாம் பற்றி வாழும்போது, ஒன்றும் தெரியாதவனாக, அப்பாவியாக, அப்பாவோடு ஆவி சேர்த்து பாருங்கள் அப்பாவி வரும், அம்மாவோடு ஆசை சேர்த்து பாருங்கள் அமாவாசை வரும். அப்பாவியாக அமாவாசையாக நாம் இருந்தால் பூஜ்ஜியத்தின் உள்ளே இருந்து கொண்டு ராஜ்யத்தை ஆளலாம். தனக்குள்ளாக பூஜ்ஜியம், வெளியே ஒரு ராஜ்யம் ஐயா. நான் ஒரு பாமரன். அதனால் பிரம்மன், பரமன், பரந்தாமன் ஆகியவர்களை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆகவே நாம் பாமரனாக, ஏதும் அறியாதவர்களாக, பூஜ்ஜியமாக இருந்து ராஜ்யத்தை ஆள்வோம் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மனசில் எந்த கள்ளங்கபடமும் இருக்கக்கூடாது. மனசு சுத்தமாக இருக்கணும். அதைத்தான் பூஜ்ஜியம் ராஜ்யம்ன்றேன், அதுதான் பாமரன்றேன். மனசில் கெட்ட எண்ணம் இருக்கக்கூடாது, வஞ்சகம் இருக்கக்கூடாது, நல்ல எண்ணங்கள் தெளிந்த நீரோடையாக இருக்கணும். நண்பர்களே, வாழ்த்துக்கள். நாம் ஒரு பாமரனாவோம், பிரமனாவோம், பரமனாவோம், பரந்தாமனாவோம் என்பதை உணர்ந்து வாழ்வோம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். நாமே பாமரன், நாமே பிரம்மன், நாமே பரமன், நாமே பரந்தாமன், நாமே பிரம்மன், விஷ்ணு, சிவன் என்பதை அறிவோம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். நாம் ஆகவே பாமரனாக இருப்போம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.